Chennai T Nagar G N Chetty சாலையின் இருபுறமும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதியினர் அங்கிருந்து வெளியேறுகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சாரதா அளித்த கூடுதல் தகவல்களை இனி பார்க்கலாம்.
நாம் தற்போது டி நகர் ஜி என் செட்டி சாலையில் சென்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்ப்பது போல சாலையின் இருபுறமும் வெள்ள நீரானது பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய பிள்ளைகளையும் தங்களுக்கு தேவையான ஒரு சில பொருட்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய அல்லது மழைநீர் உட்புகாத பகுதியில் இருக்கக்கூடிய உறவினர்கள், தெரிந்தவர்கள் வீடுகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றனர். இந்த பகுதி கடந்த முறை மழை பெய்த போதே வந்து அமைச்சர்கள் வந்து ஆய்வு செய்த பகுதி. இங்கு எவ்வளவு மழை நீர் வரும், இதனை எத்தனை இயந்திரங்கள் கொண்டு மழை நீரை வெளியேற்ற முடியும் என்றெல்லாம் அமைச்சர்கள் ஆய்வு செய்த ஜி என் செட்டி சாலையிலேயே தற்போது இவ்வளவு வெள்ள நீரானது உட்புகுந்துள்ளது. டி நகர் என்பது தாழ்வான பகுதி கூட கிடையாது. எனவே இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இவ்வளவு மழை நீர், இவ்வளவு வெள்ள நீர் இந்த இந்த பகுதியில் புகு புகுந்து வரும் என்பது அதிர்ச்சியாக இருக்கிறது. நேற்று இரவு கூட மழை பெய்யாத போது, நேற்று இரவு கூட இவ்வளவு ம வெள்ள நீர் இங்கே சூழ்ந்திராத போது, ஆற்றில் ஓடக்கூடிய வெள்ள நீர் பெருக்கு காரணமாக இவ்வளவு வெள்ள நீர் இந்த இடத்தில் புகுந்திருப்பது இவர்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. எனவே இங்கு இருக்கக்கூடிய வணிகர்களும் சரி, இங்கு இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் இருப்பவர்களும் சரி, இந்த இடத்தை காலி செய்து கொண்டு வேறு இடங்களுக்கு சென்று வருகின்றனர். ஜி என் செட்டி சாலையில் இருக்கக்கூடிய மேம்பாலத்தை தாண்டி அந்த பக்கத்திலும் இடுப்பளவுக்கும் அதற்கு மேலாகவும் தண்ணீர் இருந்து வருகிறது. எனவே இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். நியூஸ் செவன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஸ்ரீராமுடன் சாரதா.